بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு தொழுகை, நோன்பு போன்ற நல்ல அமல்களை கற்றுக் கொடுத்ததைப் போலவே உயர்ந்த நல்ல ஒழுக்கங்களையும் கற்றுக் கொடுத்தார். ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு நல்ல குணாதிசயங்கள் இருக்கின்றது. எனவேதான் நபிகள் பெருமானாரை பார்த்து அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த ஒரு பட்டத்தை தந்தான். இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அதீம். நபியே, நீங்கள் உயர்ந்த நற்குணத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் நற்குணமாக இருந்ததால் தான் மனித சமுதாயம், மக்கள், அங்கு இருந்த மக்கத்து மனிதர்கள் உங்களை சூழ்ந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். நீங்கள் கடுமையான மனிதராகவோ உங்களிடத்தில் நல்ல குணங்களோ இல்லாமல் இருந்திருந்தால் உங்களை சுற்றி இவர்கள் வந்திருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த கருத்தை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வலவு குந்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீங்கள் கடுமையான சித்தமுள்ள மனிதராக இருந்திருந்தால் லன் ஃபல்லு மின் ஹவுலிக்க, உங்களை விட்டுவிட்டவர்கள் ஓடி போயிருப்பார்கள், சிதறி போயிருப்பார்கள். நீங்கள் நபியாக இருந்து வெற்றி பெற்றதற்கு என்ன காரணம்? எதையும் சொல்ல முடியும். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இன்னக்கல் அலா ஹுலுக்கின் அது உயர்ந்த நற்குணம், உயர்ந்த நற்குணம் உங்களிடத்தில் இருந்தது. நல்ல தன்மைகள், வாக்கு மீறாமை, பொய் சொல்லாமை, பிறருக்கு உதவுகின்ற அந்த போங்கு என்றெல்லாம் நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையில நற்குணத்திற்கென்று ஒரு பெரிய ஒரு பட்டியல் இருக்கின்றது. அது அத்தனையும் இபாதத்தாக சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நல்ல பண்புகளை அந்த சஹாபிகளுக்கு வளர்த்தார்கள். மாபாலு அக்வாமின், ஒரு கூட்டத்துக்கு என்ன வந்தது, ஏன் இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்களாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு, ஒரு சின்ன தவறாக இருந்தாலும் சின்ன ஒழுக்க குறைவாக இருந்தாலும் நபி அவர்கள் அதை தடுப்பார்கள், அவர்களிடத்தில் திருத்துவார்கள், நல்ல குணாதிசயங்களை ஏற்படுத்துவார்கள். கடைசியில் சொன்னார்கள், அஸ்ஸஹாபி கண்ணுஜூம் ஐயுக்கும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என் தோழர்களில் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அந்த சஹாபிய பெருமக்களை உயர்ந்த நற்குணசீலர்களாக மாற்றினார்கள்.
நல்ல பண்பாளர்களாக மாற்றினார்கள். அந்த தாக்கம் பல காலம் நீடித்தது. ஹதரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு நாள் வியாபாரத்தில் இருக்கின்ற போது காலையில் வியாபாரம் தொடங்கி சிறிது நேரம் வெளியே போய்விட்டு வருகிறார்கள். வந்து கேட்டார்கள், எல்லாம் துணி போயிடுச்சா, அந்த பண்டலில் இந்த துணிலாம் வித்துருச்சான்னு கேட்டாங்க. ஆமாம் வித்துருச்சுன்னு சொன்னாங்க. அதில் ஒரு துணி குறையோடு இருந்துச்சே, பழுதான துணி ஒன்று இருந்ததே, அதையும் அதே ரேட்டில் விற்றீங்களா, சொன்னீங்களா அவர்கிட்ட அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அதெல்லாம் சொல்லலை, எல்லாம் ஒரே ரேட்டில் வித்தாச்சு என்று சொன்னார்கள். அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கடையை மூடுங்க என்று சொல்லிவிட்டு எந்த பக்கத்திலிருந்து வாங்கி போனார்கள் அவரை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அவருக்கான அந்த தொகையை கழித்து கொண்டு நாம் தர வேண்டும். நாம் அவர் முழு தொகையை கொடுத்து வாங்கி கொண்டு போயிருக்கிறார், அந்த துணி பாதி விலை தான், ஏன்னா அதில் பழுது இருக்கிறது. முறைப்படி நீங்கள் சொல்லி இருக்க வேண்டும், வேண்டாம்னா அவர் வச்சுட்டு போயிருந்திருப்பார். நீங்க குறையுள்ள துணியை சொல்லாமல் விற்றீர்கள் என்று சொல்லி கடையை மூடி கொண்டு தேட ஆரம்பிக்கிறார்கள். தேட ஆரம்பிக்கிற ஆள் கிடைக்கல. என்ன செய்தார்கள்? அன்றைக்கு கிடைத்த ஒட்டுமொத்த வருமானத்தை அசலையும் முதலையும் சேர்த்து தர்மம் செய்துவிட்டு வந்து விட்டார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், பேணுதலுடைய உச்சபட்சம் இது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிகளுக்கு காட்டி கொடுத்த அந்த உயர்ந்த பண்புகளில் இவற்றை எல்லாம் நாம் பார்க்க முடியும். வணக்க வழிபாடுகளில் அவர்கள் சிறந்து விளங்கினார்கள், இதெல்லாம் நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் நடைமுறைகளில், பேச்சுவார்த்தைகளில் அமானிதத்தை காப்பதில் அவர்களுக்கு உயர்ந்த ஒரு நற்குணம் இருந்தது. இந்த கேரக்டர்களை முதல்ல உருவாக்கினார்கள். சஹாபிகள்னா யார், முஸ்லீம்கள்னா யாருன்னா உயர்ந்த பண்புகள், உயர்ந்த பழக்க வழக்கங்கள், பேச்சிலும் செயலிலும் சொல்லிலும் அந்த பண்பு அவர்களிடத்தில் மிகுதமாக இருந்தது. ஒரு அமானிதம் என்று சொன்னால் அதை பாதுகாக்கிற பண்பு. ஹதரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்தில் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஏதோ ஒன்று சொன்னாங்க. சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சு. அழுவதை பார்த்து விட்டு ரசூலுல்லாஹ் மீண்டும் பக்கத்தில் வர சொன்னாங்க. ஏதோ ஒன்றை சொன்னார்கள். சொன்ன உடனே ஃபாத்திமா ரலியல்லாஹு சிரித்தார்கள். ஆபிகர்கிட்ட மூலமாக அந்த செய்தி என்னன்னு கேட்கும்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இது ரகசியம், அமானிதம். ரசூலுல்லாஹ் அவங்க சொல்லி விட்டாங்கன்னா அதை யார்ட்டும் சொல்ல மாட்டேன். ஒரு சிறு பையன் தான் எதையோ ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அவரை கூப்பிட்டு ஒருத்தர், அம்மா எங்கே போகிறீங்க, ரசூலுல்லாஹ் என்னமோ சொல்லி விட்டாங்களே, என்ன சொன்னாங்க? அது எனக்கு ரசூலுல்லாவுக்குள்ள அமானிதம், அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன்.
ஒரு வார்த்தை ஒரு இடத்துல சொல்லப்பட்டால் அது அமானிதம். அது ரெண்டு பேரை தாண்டி அடுத்த ஒரு இடத்துல சொல்லப்படக்கூடாது. இது ஒரு பண்பு. இன்னைக்கு வந்து யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க ஜி என்று சொன்னால் போதும், அன்றைய தினத்துக்குள் அது உள்ள உலகம் முழுக்க போய் சேர்ந்து விடும். ஒரு விஷயம் உங்களுக்கு நமக்கு தான் தெரியும் என்று சொல்லி பாருங்கள், மூன்றாம் நபருக்கு கட்டாயம் அது தெரிந்து விடுகிறது. அமானிதம் என்பது அவ்வளவு முக்கியமானது. கடைசியாக நபிகள் பெருமானார்லாம் மௌத்தாய் பல ஆழமான பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் வந்து தன்னுடைய மரண நேரம் அது சொன்னார்கள், ஒன்றும் இல்லை, முதல்ல நான் அழுவதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க வந்தபோது சொன்னார்கள், அம்மா கொஞ்ச நேரம் தான் நான் ஹயாத்தா இருப்பேன், நான் மௌத்தாயிருவேன் என்று சொன்னார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பிரிவை நினைத்து நான் அழுதேன். நான் அழுவதை பார்த்துட்டு ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, கவலைப்படாதம்மா, என்னை முதல்ல நீ தான் சந்திக்க போகிற, இந்த குடும்பத்தில் நீ தான் அடுத்து மூத்து, மிக விரைவில் நீ மரணம் அடைவாய், என்னை வந்து சந்திப்பார். ரசூலுல்லாவை பார்க்கறதுல அவங்களுக்கு சந்தோஷம் இருந்துச்சு. சஹாபிகள் மரணத்தை விரும்பினார்கள், பெருமானாரை காண முடியும், பெருமானாரோடு இருக்க முடியும், இந்த சந்தோஷம். இந்த செய்தியைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க என்று ஃபாத்திமா ரலியல்லாஹு பின்னால் அறிவித்தார்கள். ஒரு செய்தியை சொல்லி, எந்த ஒரு காரியத்தை சொல்லி இது அமானிதம் என்று சொல்லிவிட்டால் இந்த அமானித போங்கு என்பது அவசியம். ரசூலுல்லாஹ் மக்காவை எதிர்க்கிறது, பெரிய பெரிய பிரச்சனைக்கு தயாராகி கொண்டிருக்கிறது, கொல்லுவதற்கெல்லாம் தயாராக இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் வித்தியாசம், ஒரு நகை முரண் என்று சொல்வார்களே, வித்தியாசம் என்ன தெரியுங்களா? யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்க காசெல்லாம் ரசூலுல்லாஹ் வச்சிருக்காங்க. அந்த மக்கத்து மக்களுடைய அமானித பொருள் ரசூல்லாட்ட இருக்கு. ஏன்னா ரசூலுல்லாவுக்கு பேர் அல்லமீன். ஊரில் அல்லமீன்னு சில பேர், அல் அமீன்னா நம்பிக்கையாளர்னு அர்த்தம், எல்லாத்தையும் கொடுத்துட முடியாது. அல் அமீன் அப்படின்னு ஊரில் ஒருத்தருக்கு பேர் இருக்குதுன்னா அவர் நம்பிக்கையாளர். என்ன நம்பிக்கை கொடுத்தா அதை ஒரு பொட்டணம் கட்டி போட்டாங்கன்னா அது அப்படியே இருக்கும். அவர் எத்தனை வருஷம் கழித்து வந்து நம்ம பொருள் உங்கள்கிட்ட இருக்குதுன்னா எடுத்து கொடுத்துருவார். அந்த பொருளில் எந்த மாற்றமும் இருக்காது. 50 ரூபாயை கொடுத்தா 50 ரூபா செலவு பண்ணிட்டு 50 ரூபா தான் தரணுன்றது வேற, கொடுத்த காசையே மடித்து வைத்தென்பது அது வேற விஷயம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ அமானித பொருள் இருக்குது. எல்லாம் மக்காவுடைய மனிதர்கள் ஹிஜ்ரத்து போகணும், அல்லாஹ் மக்கா வந்து மதினா போக சொல்லிட்டான். ரசூலுல்லாவுக்கு இது ஒரு கவலை, இந்த பொருளை ஃபுல்லாக என்ன செய்யறது, ஒப்படைக்கணுமே. ஒப்படைச்சிக்கிட்டு இருந்தா ஏன் திடீர்னு எல்லாத்தையும் திருப்பி தர்றார், ரிட்டர்ன் ஏன் வருது, அப்போ ஏன் புறப்பட போகிறாங்களான்ற செய்தி வேறு பிரச்சனையாயிடும். என்ன செய்வது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லிஸ்ட்டு போட்டாங்க, யார் யார் எவ்வளவு கொடுத்துருக்கிறார்கள், என்னென்ன பொருள் தந்திருக்கிறார்கள், எல்லாத்தையும் லிஸ்ட்டு போட்டு அலி ரலியல்லாஹு கையில் கொடுத்துட்டாங்க. நான் உங்க முதல்ல போயிடணும், உங்களுக்கான வேலை என்னென்னா இந்த லிஸ்ட்டில் உள்ள எல்லாத்தையும் போய் அமானித பொருளை கொடுத்துட்டு தான் நீங்கள் எங்கே வரணும்.
மதீனாவுக்கு வந்து சேர வேண்டும். இது அமானித பொருள், இதில் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. வரலாற்றில் மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்படித்தான் சகோதரர்களை அழைச்சிக்கிட்டு போகும்போது அந்த மக்கள் கிப்தி மக்களுடைய நகையெல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்க, அதை எடுத்துக்கிட்டு ஓடியாந்துட்டாங்க. அந்த பொருளில் அமானித பொருளிலே மோசடி செய்ததால் என்ன ஆச்சுன்னா, அந்த நகையெல்லாம் சேர்ந்து தான் ஒரு காளை கன்றை செய்து கடவுளாக மாறி பெரிய ஃபித்னா பின்னால் வந்தது. காரணம் சொன்னார்கள், ஒன்றும் இல்லை, அது நல்ல காசு இல்லை, அது அவர்களிடமிருந்து அபகரித்த காசு, அமானித காசு, அதை கொடுக்காமல் அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் அந்த காசில், அந்த நகையில், அந்த தங்கத்தில் ஒரு காளை மாட்டை செய்து வணங்குகின்ற அளவுக்கு ஒரு கெட்ட ஒரு சூழல் உருவாகிவிட்டது. இங்கே தான் கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவாசி எந்த பொருளும் மதீனாவுக்கு வந்துடக்கூடாது, அவங்கவுங்க அமானிதத்தை கொடுத்துட்டு தான் நீங்கள் வரணும். அலி ரலியல்லாஹு ஒரு நாள் தங்கி அவற்றை ஒப்படைத்து விட்டு வருகிறார். இங்கே நாம் கவனிக்க வேண்டும், இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகளுக்கான தொகுப்பு மட்டுமல்ல. அல்லாஹோடு மனிதன் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு பக்கம் அந்த போதனைகள் இருக்க, ஒரு மனிதன் சக மனிதனாக மற்றவர்களோடு வாழுகின்ற போது எந்தெந்த கேரக்டர்கள்லாம் முக்கியம், எந்த பண்புகள்லாம் அவசியம், எந்தெந்த தன்மைகளெல்லாம் வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து போதித்தார்கள். மிகச்சிறந்த மனிதர்களாக, உலகத்திலேயே ஆக தலை சிறந்த ஒரு சமுதாயமாக சஹாபிகளை உருவாக்கினார்கள். சொன்னார்கள், ஹைருல் குரூன், சிறந்த நூற்றாண்டில் வாழுகிற மனிதர்கள்னா என் நண்பர்கள் தான். சும்மா அல்லதீன யலூனஹும், அதுக்கு பிறகு 100 வருஷம் வாழ்கிறவங்க, அது ரெண்டாவது குவாலிட்டி, அவங்க புனிதமானவர்கள். சும்மல்லதீன யலூனஹும், 300 வருஷம் மனிதர்கள் மிக மிக சிறந்த மனிதர்களாக வாழ்வார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தாக்கம் அந்த சமுதாயத்தில் மிக சிறந்ததொரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். உயர்ந்த நற்குணங்கள் தான் இஸ்லாத்தின் மிக முக்கியமானதொரு பண்பாடு. இஸ்லாம் என்றால் உயர்ந்த நற்குணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல பண்புகளை, பழக்க வழக்கங்களை நாமும் நம்முடைய சந்ததிகளும் பின்பற்றுவதற்கின்ற நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.